என்ன விஷயம்னா, என்னோட பேர்ல என்னோட நேம், என்னுடைய ஃபோன் நம்பர், என்னுடைய பாஸ்போர்ட் நம்பர், என்னுடைய பேன் நம்பர் எல்லாமே வச்சு மூணு லோன் எடுத்திருக்காங்க.
ஏங்க அவங்க இது வரைக்கும் வாங்குறதும் கிடையாது, நாங்கள் இந்த டைம்ல ஊர்லேயும் இல்லை. அது எப்படிங்க எங்களோட சைன் அத்தாரிட்டி இல்லாத லோன் வாங்குவாங்க?
நம்மளுடைய இது ஹால் டிக்கெட்லேருந்து நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் வந்து ஃபேக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அது வந்து நாங்கள் உணர் எங்களுக்கே நடந்து அதை வந்து நாங்களே ஃபீல் பண்ணும்போது அது இவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்றது எங்களுக்கு தெரிய வந்தது.
ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ப்ரெஷர் ஏறுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பர் நினைக்கிறேன். நாங்களும் சூப்பராக இருக்கிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து யாருக்குன்னா எனக்கு இல்லை, இந்த அம்மா சொல்லணும். ஏன்னா வந்து இந்த அம்மா தான் அந்த என்ன சொல்லுவாங்க பாத பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? மூஞ்ச பார்த்தாலே தெரியுது பாருங்களா, எதனால் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி இவங்க ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணட்டும். நான் வந்து ஆக்சுவலாக அது வந்து ஒரு அவேர்னஸ் கைண்ட் ஆஃப் வீடியோ தான், சரிங்களா? நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அவேர்னஸ் நிறைய பண்ணியிருக்கிறோம், இதுவும் ஒன்று தான். ஆனால் இந்த அம்மா வந்து எந்த விஷயத்துலையுமே நுழைஞ்சதே கிடையாது. ஆனால் இவங்க எங்கே மாட்டினாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நானே கேட்டப்ப ஷாக் ஆயிடுச்சு, இவளுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அது இவளே
நீங்க நினைக்கிற ரொம்ப பெரிய பில்டப்ல.
இவளே சொல்லிட்டோம். ஏன்னா ஆக்சுவலாக வந்து இது வரைக்கும் வந்து ஏதோ ஒரு விஷயத்துலையும் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா கூட இவ போய் ஓப்பன் பண்ணதுக்கு நான் தான் கூட இழுத்துட்டு போய் இந்தா கொடு சைன் மட்டும் போடு, மற்ற எல்லா ஃபார்மும் நான் தான் பண்ணுவேன்.
சரி,
ஆனால் அந்த பெரிய அம்மா வந்து இவ்வளோ பெரிய
என்ன ஏதோ எழுத படிக்க தெரியாத இது மாதிரி சொல்றீங்களே.
அப்படி கிடையாது. இவ வந்து அதெல்லாம் அவசியம் பட மாது, இந்த அக்கௌண்ட் எல்லாம் பண்ண மாட்டா. யார் இருந்தாலும் அப்படியே பைசா மாதிரி தூக்கி எறிவா.
சரி, நானே சொல்றேங்க என்னன்றதை நான் சொல்றேன், ஓகேங்களா? ரொம்ப வந்து என்ன சொல்றது, ஒரு எழுத படிக்க தெரியாத அளவுக்கு என்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டாரு. ஸோ அந்த மாதிரிலாம் விஷயம் கிடையாது. என்னன்றதை நான் சொல்றேன்.
எது படிக்க தெரியாது இல்லை சொல்றேன்.
ஆக்சுவலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஷயங்கள், நம்மளுடைய க்ரெடென்ஷியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. நம்மளுடைய பேரு, நம்மளுடைய ஃபோன் நம்பரு, நம்மளுடைய ஐடென்டிஃபிகேஷன் நம்பரு எல்லாமே. அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது நமக்கே தெரியாம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. நம்ம நிறைய படங்கள்ல பார்த்துருக்கோம். இரும்பு திரைன்னு ஒரு படம் வந்தது. நம்மளுடைய இது ஹால் டிக்கெட்லேருந்து நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் வந்து ஃபேக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அது வந்து நாங்கள் உணர் எங்களுக்கே நடந்து அது வந்து நாங்களே ஃபீல் பண்ணும்போது அது இவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்றது எங்களுக்கு தெரிய வந்தது. எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும், என்ன நடந்தது சிஸ்டர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச மாதிரி இத்தனை வருஷமா லைக் பாஸ்ட் செவன் மந்த்ஸ் முன்னாடி வரைக்கும் நாங்கள் என்ஆர்ஐயா தான் இருந்தோம். நாங்கள் வந்து நான் ரெசிடென்ட் இந்தியன், ஓகேங்களா? ஸோ அதனால எங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை வச்சு எங்களுக்கு இந்தியாவில் நாங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பெருசாக பண்ணது கிடையாது. முக்கியமாக நான், இவராவது அட்லீஸ்ட் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்காரு.
சரி, என்னை விட்டுரு என்னை விட்டுரு, நீ ஒன்று பற்றி சொல்லு ஃபர்ஸ்ட்.
ஆஹ் நான் நான் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சதோட சரி, என்னோட பேன் கார்டு ஆகட்டும், என்னுடைய ஆதார் கார்டு ஆகட்டும், ரேஷன் கார்டு எதுவாக இருந்தாலும் வாங்கி வச்சதோட சரி, அதை வச்சு இந்தியாவில் எதுவுமே நாங்கள் பண்ணது கிடையாது. முக்கிய ஒரே விஷயம் பாஸ்போர்ட், அது மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த பேன் கார்டு கூட பார்த்தேன் இப்போ ஆதாரோட லிங்க் பண்ண சொன்னாங்க இன்கம் டேக்ஸ்க்காக, இல்லைன்னா ஃபைன் போடணும்னு சொன்னாங்க. அதனால தான் லிங்க் பண்ணோம். ஓகேங்களா?
ஸோ அந்த ஒரு பாஸ்போர்ட் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரு விஷயம், என்னன்னா ஒரு ஒரு வாட்டியும் இந்தியா வரும்போதும் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஜெராக்ஸ் இருக்கும், ஓகேங்களா? எதுக்குன்னா நாங்கள் விசா ரெனியூ பண்ணுறதுக்கு இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்கு, ஏன்னா இங்கே ஆதார் கொண்டு வந்திருந்தாங்க, ஆதார் ரெனியூ பண்ணணும், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், இல்லை ஃபோன் நம்பர் மாற்றணும், அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காப்பீஸ்லாம் எடுப்போம் பார்த்தீங்களா?
எவ்ரி ஒன் இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து நமக்கு மெசேஜ் வரும், இந்த மாதிரி உங்கள்
ஆ என்ஆர்ஐ அக்கௌண்ட் இருக்குல்ல பேங்க்ல, ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு காப்பீஸ்லாம் எடுப்போம். அது வந்து ஒரு சைடு இருக்கட்டுமே, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
விசா எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்ம நேரடியாக வந்தப்போ சப்மிட் பண்ணுவோம்.
ஸோ அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ என்ன இப்போ என்ன இதெல்லாம் நான் பேசுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து கார் ஒன்று புக் பண்ணுறோம், அதுக்கு வந்து நம்ம லோன் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்ம எல்லாருமே வந்து இப்போ வந்து லோன் அப்ளை பண்ணணும்னா வந்து நமக்கு வந்து எஸ்டி எலிஜிபிலிட்டி இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிபில் ஸ்கோர்னு சொல்லிட்டு ஒன்று செக் பண்ணுவாங்க. இப்போ இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா கார் வந்து என்னோட பேர்ல வாங்க போகிறோம் அப்படின்னும் போது என்னோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி, நம்ம ஏதாவது லோன் வாங்கியிருக்கோமோ அதெல்லாம் பார்ப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ இவர் வந்து நான் லோன் வாங்கியிருக்காரு, வீடு வாங்கியிருக்காரு, லோன் வாங்கியிருக்காரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்னோட குவைத்துலேயும் பார்த்தீங்கன்னா லோன் வாங்குறது கிடையாது என்னோட அக்கௌண்ட்லேருந்து, நான் ஒர்க் பண்ணியிருந்த டைம்ல சொல்கிறேன். அப்புறம் இங்கேயும் எனக்கு அக்கௌண்ட் இருந்தது. நான் ஜாப் முன்னாடி போயிட்டு இருந்தேன் பாருங்க, மேரேஜ் ஆன முன்னாடி. அப்பயும் பார்த்தீங்கன்னா நான் ஜாப் போன டைம்ல லோன் வாங்குறது கிடையாது. இது வரைக்கும் நான் லோனுன்ற ஒன்று வாங்குறதே கிடையாது. சேலரி சேலரி அக்கௌண்ட்ல இருக்கும், அவ்வளோதான். அது யூஸ் பண்ணுவேன், இது பண்ணுவேன், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. ஜாப் போயிட்டு இருந்த டைம்ல சொல்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோனுன்ற ஒன்று இல்லாதப்போ என்னுடைய சிபில் ஸ்கோர் இங்கே செக் பண்ணாங்க. அதாவது நான் வந்து இங்கே கார் அந்த அந்த லோன் ப்ராசஸிங் பண்ணுற டைம்ல என்ன விஷயம்னா, என்னோட பேர்ல என்னோட நேம், என்னுடைய ஃபோன் நம்பர், என்னுடைய பாஸ்போர்ட் நம்பர், என்னுடைய பேன் நம்பர் எல்லாமே வச்சு மூணு லோன் எடுத்திருக்காங்க.
இது எல்லாமே சேம் தான். அப்பா நேம் அதில் ராங்காக இருக்குது.
ஆஹ் இதுல என்ன ஒரு விஷயம்னா, என்னோட பேரை புடிச்சிட்டாங்க. திவ்யா எஸ், எஸ்ன்றது இவரோட பேரு, சரவணன் பேரு, ஓகேங்களா? ஆனா அப்பா பேரு வேற ஏதோ ஒரு பேர் இருக்கு. எஸ்ன்றத வேற ஏதோ ஒரு பேரோட லிங்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக எஸ் என்பது என் பேர். அது எந்த அதான் சொன்னேன், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து true, fifty percent false ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது.
அது யாரோடதுன்னே தெரியல. Fifty percent true, fifty percent false. அதுல பிரைமரி ஃபோன் நம்பர் வேற யாரோட ஃபோன் நம்பர் போட்டிருக்கிறாங்க. ஸோ நான் அந்த அந்த காப்பீஸ்லாம் நான் எதுவும் காட்ட போறதில்லை, ஏன்னா அது வந்து உண்மையிலே ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான விஷயம்.
இல்லை, அதை அதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம், சம்பவம் செய்ய போகிறோம்.
ஏன்னா அதை வச்சுதான் நம்ம வந்து அடுத்து வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ணணும் ப்ராப்பரா அப்படின்றது பார்த்துட்டு அதை வந்து ப்ராப்பரா இது பண்ணணும்.
அதை வச்சு தான் நம்ம இப்போ
இது நான் என்ன என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எல்லாமே வந்து ரொம்ப பெரிய லெவல் லோன் இல்லை, சின்ன சின்னதா சின்ன சின்னதா ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ்டி தௌசண்ட் அந்த மாதிரிலாம் லோன் வாங்கியிருக்காங்க.
let me explain. Consumer loan வாங்கிறாங்க. அந்த கன்சியூமர் லோன் என்பது எனக்கு புரியல. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் பேங்க் ஆள் கிட்ட கேட்கும்போது கன்சியூமர் லோன் வந்து டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின். நம்ம தான் குவைத்தில் இருந்தோம், நம்ம எதுக்கு இங்கே வாங்கி தூக்கி அங்கே போக போகிறோம்?
நான் ஏன் டிவி ஃப்ரெண்டு வந்து லோன் போட்டு வாங்க போறேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல. டிவி அப்புறமா வந்து கமர்ஷியல் வெஹிக்கல் வாங்கியிருக்கேன்னு வருது.
அது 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 வந்து உனக்கு இல்லை. அது நான் சொல்கிறேன், ரெண்டு லோன் வாங்கிருக்காங்க, ஒன்று வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. பெரிய அமௌண்ட் எல்லாம் கூட ஒரு மே ஒரு ஒரு சராசரியாக ஒரு மிடில் கிளாஸில் வாங்கி கட்டுற மாதிரி தான். ஒரு லோன் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கட்டி விட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பேங்க் பேரெல்லாம் தெரியல. ஆனால் வந்து அந்த அந்த சி அந்த சிபில்குள்ளே போய் தான் நம்ம வந்து அந்த பேங்க் பேரெல்லாம் தெரிஞ்சு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம் இப்போ. சரிங்களா? இது எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனு. அதனால இவங்களுக்கு ஸ்கோர் கம்மியானால வந்து இவங்களுக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எங்க அவங்க இது வரைக்கும் வாங்குறதும் கிடையாது, நாங்கள் இந்த டைமில் ஊர்லேயும் இல்லை. அது எப்படிங்க எங்களோட சைன் அத்தாரிட்டி இல்லாத லோன் வாங்குவாங்க? இன் கேஸ் நாங்கள் கட்டாத இருந்தால் லோன்காரன் வாசலில் வந்து நின்று இருக்க மாட்டான் அப்படின்னு கேள்வி கேட்கும் போல, மேடம் முன்னாடி ஒர்க் பண்ண போல எப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணது போல லோன் வாங்கியிருப்பாங்களா நான் கேட்குறேன்.
அது
அப்போல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டுலாம் யாரும் லோன் கொடுத்தது கிடையாது.
இல்ல, அதுல டேட்டும் போட்டிருக்காங்க. அந்த ஸ்கோர்ல ஷீட்ல எந்த டேட்ல வாங்கியிருக்கிறாங்க அதெல்லாம் இருக்கு. ஐ மீன் நாங்க ஊர்ல குவைத்துல இருந்த டைம்ல யாரோ இங்க லோன் வாங்கியிருக்காங்க எங்களுடைய பேர்லாம் வச்சு. இதுல வந்து ஆஹ் இது எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, என்ன தோணுது அப்படின்னா, நாங்க வந்து அந்த ஊர்ல எங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் அங்க எடுத்து இங்க அனுப்புற அளவுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஓகேங்களா? இன்னொன்னு, இங்க நாங்க வர்ற அந்த வெக்கேஷன் டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய ஜெராக்ஸ் காப்பீஸ் எடுப்போம். ஏன்னா நான் ஜஸ்ட் அந்த படத்தை பார்த்துட்டு சொல்றேன், மேபி அது ஒரு சான்ஸா இருக்குமோன்னு. இந்த காப்பி எடுக்கிறவங்க மேபி அந்த காப்பீஸை வந்து இவங்க என்ன, ஏன்னா என்ஆர்ஐ ரிலேட்டடா விசா டாக்குமெண்ட்ஸ்லாம் கூட நாங்க காப்பி எடுப்போம்.
Let let me explain first. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காப்பி எடுக்கிறோம் அப்படி எல்லாம் கிடையாது. அதெல்லாம் டிவி பார்த்துருக்கிறேன், மார்க் ஷீட் பார்த்துருக்கேன். நம்ம கூட ஒருத்தங்க இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க தான் அந்த தப்பு பண்ணுறது, ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் ரிலேஷனாக இருக்கலாம், எல்லாமே. For one of the bank employee வச்சுக்கங்களேன், என்ன நினைப்பான், மச்சான் நீ டாக்குமெண்ட் எடுறா, வீட்டுக்கே வந்து நான் டாக்குமெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பேங்க்கில் வந்து அதை கேட்குறாங்க. இப்போல்லாம் முன்னாடிலாம் வந்து நான் போய் ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் அந்த பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட் எனக்கு ரெஃபர் பண்ணணும், ஓகேங்களா? அப்போ தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. சார் நான் வீட்டுக்கே வரேன் சார் சொல்லிட்டு இப்போ எனக்கு ஒரு ஒரு எனக்கு ஆக்சுவலாக இது வரைக்கும் ப்ரைவேட் பேங்க்கில் கிடையவே கிடையாது. ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவர் வீட்டுக்கே வந்து என்னோட டெபிட் கார்டு அந்த கார்டு ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு போனார்.
நிறைய பேர் வந்து பேங்க் எம்ப்ளாயாவே இருக்க மாட்டாங்க, நிறைய பேர் ஃப்ரீலான்சரா இருப்பாங்க.
எஸ், இல்லை நிறைய பேர் இல்லை, நைன்டி நைன் பர்சன்ட் அப்படி தான் இருக்கிறாங்க. நான் கேட்கும் போது எப்பயுமே கேட்பேன், நீங்கள் பேங்க் எம்ப்ளாயா இல்லை நான் பேங்க் எம்ப்ளாய்? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமிஷனுக்காக தான் வேலை பார்க்குறாங்க, ஓகேங்களா? அப்போ அந்த பேங்க்கில் வந்து எஸ் பேங்க்கு ஒரு அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணிட்டேன். நான் கிளம்பி போயிட்டேன், எனக்கு ஏஜென்சி இருக்குது. ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் கழிச்சு எனக்கு வந்து வருது, உங்கள் கார்டு வச்சு அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. நான் எவ்வளோ பேர் புத்திசாலியாக இருப்பாங்க பாருங்க, நம்மளே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி உள்ள காசு கிடையாது, சரிங்களா? அந்த டைமில் பிளாக் பண்ணி யெஸ் பேங்க் கிட்ட சொன்னால் இன்னும் இந்த அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டே இருக்குது, சரிங்களா? இது எதில் நான் போடலன்னா என்னோட பர்மிஷன் இல்லாத என்னோட கார்டு யாரும் அவங்க ஓப்பன் பண்ணி ரிவீல் நான் ஆக்டிவேட்டே பண்ணல தெரியுங்களா இந்த கார்டு ஆக்சுவலாக, சரிங்களா? ஜஸ்ட்டு பாஸ்வேர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு நான் கிளம்பிட்டேன் நான், ஓகேங்களா? ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணி. ஆனால் அந்த கார்டு யூஸ் பண்ணி ஒருத்தர் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேஸ், ஓகேங்களா? சிபில் ஸ்கோர் என்பது இப்போ இது எதுக்காகனா அவேர்னஸ்க்காக மட்டும்தான். ஆக்சுவலி நாங்கள் ப பட்ட சஃபரை வந்து யாருக்கும் படக்கூடாதுன்னு சொல்றதுக்காக சொல்கிறோம். இந்த மாதிரி நிறைய நிறைய ஃபோர்ஜரி நடக்குது, சரிங்களா? அதனால உஷாராக இருந்துங்க. அன்னெசரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நானே இப்போ போய் ஃபிசிக்கலாக போயிட்டு சண்டை போட்டு தான் க்ளோஸ் பண்ணணும்னு பார்க்குறேன். ஏன்னா இப்போ தான் நம்ம இந்தியா வந்தோம், ஸோ நம்ம வேலைலாம் இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு சனிக்கிழமை அந்த மாதிரி போகணும், அழைச்சி பிடிச்சி போகணும், ஒரு ஒரு தான் ஸ்டெப்பாக பண்ணணும், சரிங்களா?
ஸோ என்னன்னா அன்னெசரியா நம்ம நிறைய மல்டிபிள் பிளாங்க்ஸ்ல வந்து அக்கௌண்ட்ஸ் வச்சுக்கிறது அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட்.
யாரை கேட்டு லோன் கொடுக்குறாங்கன்னு தெரியல பேங்க்ல. இந்த இந்த மூஞ்சின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஐடென்டிட்டின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு.
நம்ம ஒரு லோன் கேட்குறோம்னா நம்மள அத்தனை தடவை அலைய விட்டு லோன் கொடுக்குறாங்க. இந்த லோன்லாம் எப்படி ஆளே இல்லாம கொடுக்குறாங்க, எந்த டீடைல்ஸ் இல்லாம எப்படி கொடுக்குறாங்கன்றது தெரியல.
அப்புறம் தான் நான் கேட்குறேன், ஒருத்தர் சொல்கிறாரு, சார் இப்போ தான் மெசேஜ் வருது சார், ஆன்லைனில் லோன் எடுப்போமா? யோ, நேரடியாக போனாலே லோன் கேட்டால் அலைய விட்றாங்க. நான்லாம் போகும்போது லோன் நேரடியாக போனாலே சார் அந்த ஃபார்ம் இருக்கு இந்த ஃபார்ம் இருக்கா தான் லோன் கேட்குறாங்க. அவர்கிட்ட கேட்குறாரு, எங்க ஆன்லைனில் எடுத்துருப்பீங்க, நான் குவைத்திலிருந்து ஆன்லைனில் எடுத்துருப்பேன். யாரு இவங்க வந்து ஒரு ஹோம் லோன் எடுக்கணும்னால அந்த பிரான்ச்சுக்கு எடுத்து என்னோட எம்பசி டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபை பண்ணி தே சிபில் ஸ்கோர் நான் அப்ராட்ல இருக்கும்போது அங்கே இருக்க எம்பசியில் அந்த சிபில் ஸ்கோர்லாம் எடுத்து அதை சீல் அடிச்சு தான் கொடுக்கும். சும்மாலாம் லோன் கொடுத்துருக்க மாட்டாங்க வெளிநாட்டில். இங்கே பார்த்தா அப்படியே என்ன சொல்றது, அப்படியே கொடுத்துட்டே இருக்கிறானுங்க. பத்து அப்ளிகேஷன் நான் கொடுத்தா கூட லோன் கொடுத்துருவாங்க போல. அது எடுக்கிறவனுக்கு கொடுத்தா பிரச்சனை கிடையாது, எடுக்காதவன் சும்மா இருக்கான் பத்தி அவனை மாட்டின்னு முடிக்கிறது என்னன்னு தெரியல எனக்கு. இதெல்லாமே வந்து
ஸோ அதனால இப்போ ஏதாவது ஜெராக்ஸ் கடையில் போய் நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் ஜெராக்ஸ் எடுத்துமா அவங்க ஒரு காப்பி தான் எடுக்கிறாங்களான்றது தயவு செஞ்சு பார்த்து செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுனே தெரியல.
இல்லை இல்லை xerox copy மட்டும் கிடையாது.
First of all
நீங்கள் போனீங்கன்னா ஒரு அட்ரஸ் செஞ்சு கொடுக்குறீங்க, ஒரு பேங்க்ல கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, பேங்க்ல கொடுக்குறீங்க, அது தூக்கி என்ன தெரியுமா மேலே வச்சு ஒரு பேப்பர் வெயிட் விற்பாங்க. அது நாளைக்கு அந்த பேப்பர் வெயிட்ல தான் இருக்குதா இல்லை காத்தோட க கலந்து போதா தூக்கி போடுறாங்களா நமக்கு தெரியாது.
அது இன்னொரு காப்பி எடுத்துட்டு இன்னொருத்தருக்கு வைக்கிறாங்களான்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓகேங்களா? ஏன்னா வந்து இப்போ எல்லாமே ஃப்ரண்ட் அண்ட் பார்ட்டின்னு சொல்கிறாங்களே, ஃப்ரண்ட் டெஸ்க்லேயே வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணிடுறாங்க, எல்லாம் பண்ணிடுறாங்க, அட்டாச் பண்ணிடுறாங்க, தூக்கி வச்சிடுறாங்க. ஓகேங்களா? இந்த ஃபார்ம் எல்லாம் வந்து இப்போ எல்லாமே டிஜிட்டலைஸ் தான். அது ஃபார்ம் பார்த்து ஆக்சுவலாக அது நம்ம மூலியே உட்காந்து டிஜிட்டலைஸ் பண்ணலாம். அந்த ஃபார்ம் எழுதி நம்ம கொடுத்தா அதை டிஜிட்டலைஸ் பண்ணி அது என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக தூக்கி தான் போடுவாங்க. ரெக்கார்டெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. மேபி எத்தனை வருஷம் கழிச்சு ரெக்கார்ட் பண்ணுவாங்க.
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட்லயோ இல்லை ஏதாவது ஒரு மால்லயோ பார்த்தீங்கன்னா லக்கி ட்ரான்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணுவாங்க. நம்ம நேம், ஃபோன் நம்பர், நம்மளோட ஐடென்டிட்டி நம்பர் எல்லாமே போடுவோம். ஆதார் நம்பர், அந்த ஊர்லன்னா சிவில் ஐடி நம்பர் எல்லாம் எழுதி மடிச்சு போடுவோம். ஆனா அதுல எல்லாமே நம்ம இன்ஃபர்மேஷன், நம்மளோட இன்ஃபர்மேஷனை ஒருத்தருக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம்னா நம்ம மாட்டிக்க போறோம்னு அர்த்தம். ஸோ தயவு செஞ்சு அதில் நாங்கள் வந்து எப்பயோ நிறுத்திட்டோம். ஸோ அது வந்து யாருமே பண்ணாதீங்க.
லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இதே குவைத்தில் வந்து சிவில் ஐடின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊர் ஆதார் கார்டு சிவில். இந்த சிவில் ஐடியை எடுத்து நான் எங்கன்னா ஸ்கேன் பண்ணேன்னா என்னோட ஜாதகம் ஃபுல்லாக தெரியும். நான் எப்போ வந்தேன், என்ன பண்ணிருக்கேன், என்ன செஞ்சிருக்கிறேன், என் பேரில் யார் இருக்கிறாங்க, எனக்கு எத்தனை பசங்க எல்லாமே தெரிஞ்சிடும். இல்லை முன்னாடியெல்லாம் அந்த சிவில் ஐடி கார்டை வச்சு நிறைய பேர் வந்து ஐஃபோன் வாங்குவாங்க. That means இன்ஸ்டால்மெண்ட்டில். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்கள் ஊர் விட்டு போகும்போது you have to pay and go. ஓகேங்களா? ரீசெண்ட் கேஸில் வந்து தெரியுமாச்சு, நம்ம மூஞ்சே இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட சிவில் ஐடி இந்த மாதிரி எடுத்துன்னு போய் கா ஃபோன் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஃப்ராட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, யார் ஃபோட்டோ ஐடென்டி இருக்கோ அவன் தான் வரணும், அவன் தான் பே பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் மிஸ்யூஸ் நடக்கலை. இப்போ நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே காசு எடுத்தால் பேன் கார்டு கேட்குறாங்களா, ஓட்டர் ஐடி கேட்குறாங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது எப்படி இந்த இத்தனை ஃபோர்ஜரின்னு தெரியல எனக்கு. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ப்ரெஷர் ஏறுது.
இப்போ என்ன எப்படி இதுலேருந்து மீண்டு வர போறோன்றது தெரியல. ரொம்ப சந்தோஷமா கார் வாங்க போறோம்னு சொல்லி வீடியோ போட்டோம். பட் எனிவே இது ஏதாவது ப்ராப்பராக நம்ம வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ணணும், சைபர் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணணுமா இல்லை எந்த போலீஸ் எந்த டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணணுன்றது தெரியல. அது ப்ராப்பர் சேனல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். யாராவது இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க அஃபெக்ட் ஆயிருக்கீங்க, அதுல இருந்து வெளியில எப்படி வந்தீங்கன்னு தெரிஞ்சதுன்னா ப்ளீஸ் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியணும். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்றது. அதனால தான் இதை ஷேர் பண்ணலான்ட்டு.
இன்னொரு விஷயம் எங்களுக்கு சிபில் ஸ்கோர் என்பது எங்களுக்கு புதுசாக தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் லோன் வாங்கும் போது என்ஆர்ஐலேருந்து டாக்குமெண்ட் வாங்கி தான் வாங்குவோம். சிபில் ஸ்கோர் என்பது ஒரு கவர்மெண்ட் ரேட்டட் டாக்குமெண்ட் தான். இப்போ சிபில் ஸ்கோர் எல்லாருமே அக்கௌண்ட் வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ நான் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அந்த சிபில் ஸ்கோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு நம்ம ரிப்போர்ட் ஜென்ரேட் ஆகிறதுக்கு காசு கட்டணுமா? ஒருவேளை இவங்களே இந்த மாதிரி பண்ணுறாங்களா எனக்கு தெரியல, புரியுதுங்களா? இது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் தான், ஒருவேளை இவங்களே இப்படி பண்ணுறாங்களா எனக்கு தெரியல. ஏன்னா வந்து நான் போய் ஓப்பன் பண்ணி லாகின் பண்ண ஃப்ரீ லாகின் தான் நம்ம டக்குன்னு போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். காசு கட்டணுமே, மூணு மாதத்துக்கு அறநூறுவாவா, ஆறு மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாவா, ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி நூறுரூவாவா? எதுக்கு எனக்கு ஆறு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷம் ரிப்போர்ட் ஜென்ரேட்டு? நம்மனா லோனாக வாங்கிட்டு இருக்கிறோம். இருக்கிற லைஃபே இங்கே ரொம்ப ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு காரை என் பேரில் வாங்குறான்னு நினச்சி சந்தோஷமாக நான் வந்து வீடியோலாம் போட்டேன். எனிவே இது வந்து அது அது அதில் மாற்றம் கிடையாது. பட் இந்த ப்ராப்ளம் வந்து நடுவில் வந்ததுனால ஓகே, எப்பவுமே சொல்லுவாங்க நீங்கள் வந்து ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அதை வந்து வெளியே சொல்லாதீங்க, நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்லுவீங்க. பட் ஸ்டில் அது அவுட் ஆஃப் ஒரு எக்ஸைட்மெண்ட்டு நம்ம வந்து அதை இது பண்ணோம். பட் எனிவே இதுலேருந்து நம்ம வந்து கூடிய சீக்கிரம் வெளியில வந்துட்டு நம்ம
நல்லதுல ஒரு கெட்ட ஒரு கெட்டதுல ஒரு நல்லதுன்னு நினச்சிக்கலாம்.
ஆமா இது தெரிஞ்சுக்கிட்டோம் அட்லீஸ்ட் இது மாதிரி இருக்குதுன்றதாவது.
ஏன்னா வந்து இவங்க பேர்ல இருக்கு போனதுனால தான் தெரிய வந்தது, சரிங்களா? இப்போ என் பேர்ல போனது தான் தெரிய வந்தது. ஏன்னா இது வரைக்கும் நான் சிபில் ஸ்கோர் இன்னிய வரைக்கும் நான் ஒரு வாட்டி கூட அந்த பேப்பர் ஜென்ரேட் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. இப்போ தான் பேங்க்ல அனுப்பிச்சப்ப அந்த சம்மரி பார்க்கும் போது எங்களுக்கு வந்து ஷாக்காக இருந்தது, சரிங்களா?
ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அதையும் கிளியர் பண்ணிட்டு நம்ம வந்து கார் வாங்குற வீடியோல நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். அடுத்த வீடியோல சந்திப்போம். பை.